துல்கர் சல்மானுடைய காந்தா படம். இதுல ஒண்ணுமே இல்லாத ஒரு ஆளா இருந்து இப்ப தமிழ் சினிமாவே கொண்டாடுற சூப்பர் ஸ்டாரா இருக்கிறவர் தான் டி கே மகாதேவன் என்னும் துல்கர் சல்மான். ஏய், எனக்காக ஒரு பெரிய கூட்டமே இருக்கு அப்படிங்கிற ஈகோல சுத்திக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் தம்பி நீ சூப்பர் ஸ்டாராவே இருந்துக்க, ஆனா என்கிட்ட இந்த சீனெல்லாம் போடாதங்கிற மாதிரி இருக்கக்கூடியவர் தான் ஐயாவாகிய சமுத்திரகனி. இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய ஈகோ கிளாஷ், அதுக்கு நடுவில் எதிர்பார்க்காத சம்பவங்கள், அதெல்லாம் தான் மொத்த படமும். இதுல துல்கர் சல்மான் ஏ அவர் எவ்வளவு பெரிய ஆக்டர் தெரியுமான்னு அதுல கொண்டாடுற அளவுக்கான சீக்வன்ஸ்லாம் வெயிட்டா இருக்கும். முக்கியமா மிரர் சீக்வன்ஸ், கிளைமேக்ஸ்ல அவர் பேசக்கூடியதெல்லாம் பயங்கரமா இருக்கும். அண்ட் சமுத்திரகனி கேரக்டர் இவர் இங்க உசுர கொடுத்து ஒண்ணு பண்ணா அப்படி போற போக்கில் அட்டாக் பண்றதுன்ற மாதிரி அதெல்லாம் வெயிட்டா பண்ணுவா. அப்படி எனக்கு இந்த படத்துல டைலாக்ஸா சும்மா நச்சுன்னு அடிக்கிற மாதிரி நிறைய டைலாக்ஸ் இருந்துச்சு. இதுல இவங்க ரெண்டு பேரும் ஓவர் டேக் பண்றதுங்கிறது கஷ்டம். ஆனா ஹீரோயின் கேரக்டர் இந்த படத்துக்குள்ள படம் எடுக்கிற கதையில அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்ங்கிறது நல்லா இருந்துச்சு. இந்த ரெண்டு பேருக்கு இருக்கிற ஈகோ கிளாஷ்ங்கிறது நம்மள பயங்கரமா என்டர்டெயின் பண்ணுமா. அந்த விஷயங்கள்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அதிகப்படியாவே இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல டோட்டலா வேற ஏரியாவுக்கு ஷிஃப்ட் ஆயிடும். எனக்கு இந்த ஈகோ கிளாஷ் ஏரியாங்கிறது வெயிட்டா இருந்துச்சு. இந்த இன்வெஸ்டிகேஷன் ஏரியாங்கிறது லைட்டாக தான் இருந்துச்சு. கடைசியா அதை எமோஷனலா முடிச்ச ஏரியாங்கிறது நல்லா இருந்துச்சு. ஓவரால் இந்த காந்தா தேட்டரில் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நல்ல படம். தாராளமாக இந்த படத்தை நீங்க ட்ரை பண்ணலாம்.